இந்த டோர்னமெண்ட்டா first semifinal match Usilankulam Pudukkottai district versus Maravamangalam ACC Sivagangai district. இந்த மேட்சும் 7 ஓவர், முதல் 2 over power play. So match பரபரப்பாக இருக்க போகுது. இந்த பக்கமுமே நல்ல செட்டிங் தான் இருக்காங்க. ஸோ மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். மறவமங்கலம் அணிக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக பழனி மற்றும் லிபின் ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் உள்ளே வந்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த டோர்னமெண்ட்டில் ப்ரைஸ் குவாலிஃபைட், அதாவது செமி வர்ற எல்லா டீமுக்குமே டீச்சர் கொடுத்துருக்காங்க கமிட்டியில் இருந்து. ஸோ லெவன்ஸ் எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் வெள்ளை வினோத் ஒரு யங்ஸ்டரை நம்பி கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் லிபின். First over first one, first பாலே நோ பால் கொடுத்துருக்காங்க. இங்கே கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. பவுண்ட்ரியான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு ஸ்ரீனி. ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பால் நோ பால் போயிருக்கு. ப்ளஸ் 2 ரன் மொத்தமாக பால் எதுவும் போடாமல் 3 ரன் ஆடாகுது இங்கே மறவமங்கலம் ஏசிசிக்காக. பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. ஃப்ரீ ஹிட் பால், கேட்ச் பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது. பட் சிக்ஸை இங்கே ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. 2 ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். பேக் டு பேக் முதல் 2 பாலில் 2 2. பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. இங்கே லாங் ஆனில் பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சூப்பராக போட்டிருக்காரு. குயிக்கரான டெலிவரி, ஒயிட்டு கையில் இருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஒரு யங்ஸ்டர். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி கேப்பில் தான் போணுச்சு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவாங்க. ஒரு ரன் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த பாலில். எஸ், ஒரு ரன். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் பழனி ஆன் ஸ்ட்ரைக். ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திரும்பினாரு. எட்ஜு மட்டும் தான் வாங்கி போயிருக்குன்னு நினைக்கிறேன். கார்த்தி நல்ல டேக்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. இங்கே ஸ்டெம்பில் அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி கொடுப்பாங்க யாரோட விக்கெட் அப்படிங்கிறத. ஸோ துரிதமாக வேலை பார்த்துட்டாங்க இங்கே கார்த்தி. பழனி அவரோட விக்கெட் போயிருக்கு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா Poonjithi Siva on strike. Next one, first பாலே பெரிய ஷாட்டுக்கு போயிருக்காரு. தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க. இங்கே பவுண்ட்ரி போயிருக்கு. பூஞ்சித்தி சிவா மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே பவுண்ட்ரியோட இங்கே அவரோட இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு. பெரிய டிஸ்கஷனுக்கு அப்புறம் இங்கே ரெண்டாவது ஒரு படம் மருதந்தலை சூர்யா. ரெண்டாவது ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாலை இழுத்து போட்டிருக்காரு. குயிக்கரான டெலிவரி, அதன் காரணமாக டாட் பால் கொடுத்துருக்காங்க. ஒரு தேர்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. சாரி, செகண்ட் ஒன் தெளிவாக போட்டிருக்காரு. இந்த பால் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றி திரும்பி ஆட பார்த்தாரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா பிகைந்த ஸ்டம்பில் கார்த்தியை தாண்டி போயிடுச்சு. ஒரு பவுண்ட்ரி. அவர் சுற்றிக்கு திரும்பி ஆட பார்த்தாரு. பட் எட்ஜாகி பின்னாடி போணுச்சு. எப்படி வந்தான்னா அவங்களுக்கு தேவையான ஒரு பவுண்ட்ரி இங்கே வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் மறவமங்கலம் ஏசிசிக்காக.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா அங்கே காணா கதிர் விரட்டி வந்தார். நல்லா ஸ்டாப். ரெண்டு ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பால் 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கிட்டு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு. பால் ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு, பவுண்ட்ரி. ஸோ சுற்றிக்கிட்டு திரும்பி தெளிவாக மீட்டில் இந்த முறை ஒரு பவுண்ட்ரி வந்திருக்கு பூஞ்சித்தி சிவா பேட்டில் இருந்து. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கூட்டலுக்கு போயிருக்காரு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல டேக்காக நாங்கள் கேட்சை பிடிச்சிருக்காரு. 2 ஓவருக்கு 25 அடிச்சிருக்காங்க maravamangalam ACC. மூணாவது ஒரு படா அகைன் ஒரு யங்ஸ்டர். ஸோ 3 பவுலருமே யங்ஸ்டர் அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்ரீனி வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் நம்ம 8 டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் அம்ஜத் இருக்காரு. அவர் கையில் போயிருந்தாலும் ஒரு ரன் ஓட்டாங்க. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல பட்டிருக்கு. குயிக்கராக வராங்களான்னு பார்த்தா இந்த எண்டு கொண்டுட்டே வந்துடுவாருங்க கார்த்தி. ஒடியாந்துட்டாரு, விக்கெட்டாகவும் மாற்றி தந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ரன் அவுட்டில் அவர் எடுத்து கொடுக்குறாரு ரெண்டாவது விக்கெட். துரிதமாக வேலை பார்க்குறாரு. மொதல் வேகமாக செயல் பண்ணணும்னு த்ரோவாக எக்ஸலண்ட்டாக அடித்தார். இப்போ வேகம் தேவையில்லை அப்படிங்கும்போது கையிலே கொண்டு வந்து அடித்தார். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை காலில் பட்டிருக்கு. இதை ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா ஓடலை, ஸ்டாப் ஆகிட்டாங்க. திரும்பி குயிக்கராக வந்துட்டார் கவி. Dot ball. Next பேட்ஸ்மேனா கவி, மரமங்கலத்தோட ஓல்டு பிளேயர் இப்போ ஜாயின் பண்ணியிருக்காரு ஃபைனலில். அங்கே பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. உள்ளே வந்த உடனே அவர் மீட் பண்ண பாலில் ஃபர்ஸ்ட் பால்ல ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு கவி. 3 ஓவருக்கு 34 அடிச்சிருக்காங்க maravamangalam ACC. 3 ஓவருக்கு 35 அடிச்சிருக்காங்க maravamangalam ACC. நாலாவது ஓவர் போட முருகேஷ் மணிக்காக செட்டியாப்பட்டி முருகேஷ். ப்ராடக்ட்ஸ் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. கவர்ஸில் பவுண்டரியானு பார்த்தா ஒயிட்டு போயிட்டாரு. நல்லா ஸ்டாப். கண்டிப்பாக 2 ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சா ஆறான்னு பார்த்தா காமராஜை தாண்டி போயிடுச்சுங்க. ஒரு 6, ஒரு பவுண்டரியை தொடர்ந்து 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே கவி. எக்ஸலண்டான பிளேஸ்மெண்ட். சொன் இந்த முறை உடம்புல பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். இதையும் ஒன்றா மாற்ற ட்ரை பண்ணுவாங்க. எஸ், ஒரு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். தெளிவாக ஆட்டு போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே ஸ்ரீனி நல்லா சூப்பரான ஃபீலிங். இந்த பால் ஒரு ரன். 4 ஓவருக்கு 47 அடிச்சிருக்காங்க maravamangalam ACC. Fifth over போட இங்கே வெள்ள வினோத். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் அம்ஜத் கான் கையிலே போய் விழுந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு வெள்ள வினோத். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சூர்யா, ரோலக்ஸ் சூர்யா. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஃப்ரீ ஹிட் பால் கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது, விட்டு தான் பிடிக்க பார்த்துருக்காரு சூர்யா. இந்த பால் வரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. கேப்பில் போதான்னு பார்த்தா காமராஜ் இருக்காரு. நல்லா ஸ்டாப் இந்த பால் வரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சரியான ஹைட்டுங்க, அந்த வீட்டிலே போய் விழுந்திருக்கு. ஃபஸ்ட்டு சிக்ஸ் சூர்யா பேட்டில் இருந்து அவர் பதிவு பண்ணுற நெக்ஸ்ட் ஒன். இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆனிச்சு, கீப்பர் பாலை பிடிக்கல ஃபஸ்ட் அட்டம்ல, அதன் காரணமாக இங்கே ஓட்டாங்க. விக்கெட் கொடுத்துருக்காங்க. இங்கே டேரக்ட் ஹிட்டில் கார்த்தி அவர் அடிக்கிற ரெண்டாவது டேரக்ட் ஹிட் ரன் அவுட்டில் எடுத்து கொடுக்குற மூணாவது விக்கெட். ஸோ முக்கியமான பேட்ஸ்மேனோட விக்கெட் எல்லாம் இங்கே ரன் அவுட்லேயே எடுத்துக்கிட்டு இருக்காரு கார்த்தி. எக்ஸலண்ட்டான ஒரு டேரக்ட் ஹிட். நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக வந்தால் சஜித் நான் ஸ்ட்ரைக்கில் இருப்பார். வெள்ளையோட நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் கவி இருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா பவுலரே பாலுக்கும் போயிருக்காரு. நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. பேக் டு பேக் இங்கே தொடர்ந்து ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க மறவமங்கலம் ஏசிசி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே அபிஷேக் 5 ஓவருக்கு 58 அடிச்சிருக்காங்க மறவமங்கலம் ஏசிசி. ஆறாவது ஓவர் பட ஸ்ரீனி அவருக்கான ரெண்டாவது ஓவர். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா நல்ல ஃபீலிங், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு ரகு, ராக்கர்ஸ் ரகு. ஃபஸ்ட்டு பாலே இங்கே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணுறாரு ஸ்ரீனி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை லோ கேப்டாக போட்டிருக்காரு. குயிக்கரான டெலிவரி அப் டு ஏக்கர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போயிடுவார்னு நினைக்கிறேன் ரகு. நல்லா ஸ்டாப், 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில். எனக்கு ஒரு ஸ்லோயர் எக்ஸலண்டான இடத்துல போட்டுக்கிறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி நல்ல பேஸ் போட்டுக்கிருந்தாரு. இந்த முறை பேட்ஸ்மேன் வெயிட் பண்ணுவார் அப்படிங்கிறத கணிச்சு ஸ்லோயர் போட்டிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பால் சரியான ஹைட்டு, டிஸ்டன்ஸும் கிளியர் பண்ணி போயிருக்கு. மிகப்பெரிய 6 கலையடிக்கோட்டி மணி பேட்டில் இருந்து ஃபஸ்ட்டு சிக்ஸை பதிவு பண்ணுறாரு இந்த மேட்ச்சில். 6 ஓவருக்கு 66 அடிச்சிருக்காங்க மறவமங்கலம் ஏசிசி. நெக்ஸ்ட் ஒன் ஏழாவது ஓவர் பட ரகு தெளிவாக ட்ரைவுக்கு போயிருக்காரு. அங்கே காமரா சூப்பரான ஃபீலிங். இங்கே 2 ஓடுறாங்களான்னு பார்த்தா அம்பையர் செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் யாரோட விக்கெட் அப்படிங்கிறத. அபி தான் விக்கெட் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அபியா மணியா?
கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு ஓடி இருக்காங்க. ரெண்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே ஸ்ரீனி சரியான பாஸாக எடுத்து அடிச்சிருக்காங்க. பிடிச்சி அடிச்சிருந்தாலே விக்கெட்டுன்னு நினைக்கிறேன். 2 ரன் இந்த பாலில். பாலோட ஃபிஃப்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
நேருக்கு நேர் அடிக்கப்பட்ட பந்து, கேட்சுக்கான வாய்ப்பு, நல்ல ஒரு முயற்சி வெள்ளை வினோத்.
ஸோ இங்கே ஒரு 6 போயிடுச்சு. நம்ம கேமராக்கு நேராகவே பின்னாடி வரவும் அதனால் கவர் பண்ண முடியல. சூப்பரான ஒரு 6 ஃப்ரம் அபி பேட்டில் இருந்து. லாஸ்ட் ஒன் மோர் ஸ்டம்ப்லேயே போட்டிருக்காருங்க. 6 அடித்த பேட்ஸ்மேனை அடுத்த பால்லே விக்கெட் எடுத்து பலிக்கு பலி மொமெண்டாகவும் மாற்றி இங்கே ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. 7 ஓவருக்கு 77 அடிச்சிருக்காங்க. Maravamangalam ACC 11 run ரேட்டில் எடுத்துகிட்டு போய்க்கிட்டு இருக்காங்க இங்கே மேட்சை. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிள் இங்கே மாலையீடு கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண வெங்கட், சிஎஸ்கேவோட net bowler.
First ball movement.
First over first one. First பாலே பெரிய ஷாட்டான ட்ரை. வெங்கட்டை எதுக்கு கொண்டு வந்தாங்களோ அந்த வேலையை சிறப்பாக பண்ணிட்டார் அப்படின்னே சொல்லலாம். மாலையீடு கார்த்தியோட விக்கெட் இங்கே ஃபஸ்ட்டு பால்லே பறி போகுது. ஸோ ரெஸ்பான்சிபிளாக மேட்சை கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போவார்னு நினச்சா மாலையீடு கார்த்தி ஃபஸ்ட்டு பால்லே அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக உசிலங்குளம் கார்த்தி. ஃபஸ்ட் ஒன் மேட்ச்சில் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போன பிளேயர் இந்த டோர்னமெண்ட்டில். அவரோட செகண்ட் ஒன் இல்லை கையில் தான் போகணும்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப் அந்த எண்டில் விக்கெட்டானு பார்த்தா முன்னாடியே எடுத்தாச்சுருந்தா தான் விக்கெட்டாக இருந்திருக்கும். திரும்பி போயிட்டார். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு வெங்கட். பாலோட தேர்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே வெங்கட். நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காரு. பால் ஹைட்டு தாங்க போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகல. அங்கே பழனி நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவரில் ரெண்டு முக்கியமான பேட்ஸ்மேனோட விக்கெட்டை இங்கே எடுக்கிறாங்க Maravamangalam ACC. நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே விக்கி, சாரி வெங்கட் அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா கனா கதிர். போன பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. நியூ பேட்ஸ்மேன் அந்த கதிர் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். ஃபஸ்ட்டு பவர் பிளேயோட last one more ball. Keeper பாலை பிடிக்கல. ரன் அவுட்டுக்கான சான்ஸான்னு பார்த்தா இதே மாதிரி ரன் அவுட் அடிச்சு தான் மேட்சை மாற்றினார் அங்கே கார்த்தி. இங்கே மிஸ் ஆயிருக்கு. பைஸில் ஒரு ரன் ஓடி இருக்காங்க. இதோட முதல் பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. எக்ஸலண்டான ஒரு ஓவர். ஃபஸ்ட்டு பவர் பிளேயில் எந்த பவுண்டரிஸையும் விட்டு கொடுக்காம ரெண்டு டாப் கிளாஸ் பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்து போட்டிருக்காரு இங்கே வெங்கட். முதல் ஓவருக்கு 2 ரன் அடிச்சிருக்காங்க. 2 விக்கெட்டையிலேருந்து உசிலங்குளம். செகண்ட் பவர் பிளே உட்பட இங்கே நவீன் வந்திருக்காரு. 6 ஓவருக்கு 76 அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே தூக்கி விட்டுருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா கதிர் இப்போ தான் அவர்கிட்ட பேசி கொடுத்துட்டு வந்தார். அதே மாதிரி போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பால்ல இங்கே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா அம்ஜத்.
இரண்டாவது சுற்றில்
அகைன் ஒரு டாட் பால்னு நினைக்கிறேன். விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க, not out சொல்லியிருக்காங்க. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே நவீன். போன பால் செக் பண்ணிட்டு அதை ஒயிடு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் கீப்பருக்கு போச்சு. அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு அகைன் நவீன். அவரோட next one again well left போனார். டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவரை தொடர்ந்து ரெண்டாவது ஓவரை எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு நவீன். முதல் ரெண்டு பவர் பிளே ஓவரை வெங்கட் அண்ட் நவீன் சேர்ந்து 3 ரன்னுக்கு போட்டிருக்காங்க ரெண்டாவது ஓவரை. எக்ஸலண்ட்டான ஒரு ஸ்டார்ட் அப்படின்னு தான் சொல்லணும். Maravamangalam ACC போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் கவி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஸ்டெப் அவுட் பண்ணி போனார் ரகு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே கவி. அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை வெயிட் பண்ணி அடித்தார் உசிலங்குளம் டீம். இருந்த பக்கமாக ஒரு பவுண்ட்ரி. பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு. ஆளே இல்லாத திசையில் போயிருக்கு. பவுண்ட்ரி ஆறான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு. உடம்புல பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு ரன் ஓடிடுவாங்க இந்த பால்லையும். இந்த ஒரு ரனோட இந்த ஓவர் முடிவுக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், இந்த ஓவரில் 10 ரன் அடிச்சிருக்காங்க. இந்த ஓவரில் 11 போயிருக்கு. மொத்தமாக 3 ஓவருக்கு 14 அடிச்சிருக்காங்க உசிலங்குளம். நாலாவது ஒரு பட ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவரில் 2 ரனுக்கு போட்டால் வெங்கட். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகணும்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் இந்த பால் ரன். பாலோட செகண்ட் ஒன் இருக்காரு. கேப்பில் போகுது. ஃபாஸ்ட்டாக ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. சூப்பர் ஸ்டாப் ஃபீல்டர் எக்ஸலண்ட்டாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பாலில் 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அம்ஜத் பேட்லேருந்து வர்ற ஃபர்ஸ்ட் 6. ஸோ தெளிவான ஒரு 6 ஸ்லாட்டுக்கு போனார். தெளிவாக அடிச்சிருக்காரு. எவ்வளோ வேகமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அம்ஜத் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் அடிச்சிருக்காரு. இது ஹைட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல டேக்கன். நிதானமாக நின்று பாலையை தெளிவாக பிடிச்சிருக்காரு அங்கே கேட்சை. 6 அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை இங்கே அடுத்த பால்லே எடுத்திருக்காரு வெங்கட். ஸ்வீட் ரிவான்ஸ். நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா காமராஜ். அவரோட நெக்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கிட்டு திரும்பினார். லோ கேப்டாக போட்டிருக்காரு. வேகமாகவும் போட்டிருக்காரு. அதன் காரணமாக டாட் பாலாக மாற்றிருக்காரு இங்கே வெங்கட்.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் தெளிவான மீட்டரில் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். அபி ஃபீல்டர். இந்த பால் வரன். 4 ஓவருக்கு 24 அடிச்சிருக்காங்க உசிலங்குளம். பவுலர்ஸ் இது வரைக்கும் கண்ட்ரோலாக வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். மரமங்கலத்தோட பவுலர்ஸ் நல்லா போட்டிருக்காங்க. 24க்கு 24 தான் அடிக்க விட்டுருக்காங்க. ஃபிஃப்த் ஓவர் போட சஜித், ஸ்ட்ரைக்கில் காமராஜ். ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாலே எக்ஸ்ட்ரா கவரில் அடிச்சிருக்காரு. தெளிவான ஃபீல்ட் செட்டப். இந்த பால் ஒரு ரன். ரிமைனிங் இருக்க 17க்கு 52. அங்கே அம்பேர் விக்கெட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே நகர்ந்துட்டாரு ரகு. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க உசிலங்குளம். நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா முருகேஷ். ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திரும்பினாரு. பவுலர் கைக்கு தான் போயிருக்கு. ரன் அவுட்டான்னு பார்த்தா டேரக்ட் ஹிட் அடிச்சிருக்காங்க. அம்பேர் விக்கெட் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் வர்ற நாலாவது டேரக்ட் ஹிட்டுன்னு நினைக்கிறேன். 3 டார்கெட்டு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் நடந்துச்சு. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா லியோ செந்தில். அகைன் ஒரு சுவிட்சு ஹிட், இதுவும் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க.
முயற்சி அம்பையர் டிசிஷன் என்னைக்குமே கரெக்டா இறுதியானது.
டாட் பால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன், இந்த முறை பெரிய ஷாட்டுக்கான ட்ரையான்னு பார்த்தா கண்டிப்பாக இதை கிளியர் பண்ணிடும் அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே தாண்டி போய் விழுந்திருக்க லைனெல்லாம் 6. 5 ஓவருக்கு 33 அடிச்சிருக்காங்க உசிலங்குளம். அடுத்த ஓவர் போட நவீன். அங்கே லேட் கட்டு போனார். அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். ஒரு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். அவரோட நெக்ஸ்ட் ஒன், இந்த முறை ஒயிட்டு கோட்டை உரசி போட்டிருக்காரு. குயிக்கரான டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நவீனோட நெக்ஸ்ட் ஒன் இருக்காரு. நேருக்கு நேர் பால் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். இந்த பால் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காரு. பால் இதுவும் ஹைட்டாக போகுது. கண்டிப்பாக 6 கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், காமராஜ் பேட்டில் இருந்து அனதர் ஒன் 6. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் அடிச்சிருக்காரு. இதுவும் லாங் ஆனில் அடுத்த 6ஆன்னு பார்த்தா எஸ் தாண்டி போயிடுச்சு 6. நல்ல ட்ரை ஃப்ரம் பழனி. இருந்தாலும் அவரால் ஸ்டாப் பண்ண முடியல. இந்த ஓவரில் வர்ற மூணாவது 6, சாரி காமராஜ் பேட்டில் இருந்து வர்ற மூணாவது 6. நெக்ஸ்ட் ஒன் நகர்ந்து வந்து அடித்தார். அங்கே கேப்லையான்னு பார்த்தா அபி விரட்டி போனார். ஸ்டாப் பண்ணிட்டாரா? பவுண்ட்ரி கொடுத்துட்டாங்க. கமிட்டியில இருந்தே பவுண்ட்ரி கொடுத்துட்டாங்க. நல்லா ஸ்போர்ட்ஸ் மேன்ஷிப் கமிட்டி தான் இங்கே ஃபீல்டு நிற்கிறாங்க. அப்படி இருக்கும்போதும் தெளிவாக கொடுத்துருக்காங்க பவுண்ட்ரி. இதோட 6வது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
தற்பொழுது
6 ஓவருக்கு 51 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 6 பாலுக்கு கிட்டத்தட்ட 27 ரன் அடிக்கணும். அபி அவர் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாலே பெரிய ஷாட்டுக்கான ட்ரையான்னு பார்த்தா எஸ் தாண்டி போயிருமா? எஸ் தாண்டி போயிடுச்சு. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே 6ஓட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ 27 அடிக்கணும் அப்படின்னா மேலே ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 6 அடிச்சிருக்காரு. இங்கே செந்தில் நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் தேவையான நேரத்தில் ஒரு 6 அடிச்சிருக்காரு. ரிமினி இருக்க 5 பாலுக்கு 21.
அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு. அங்கே கேட்சா ஆறான்னு பார்த்தா பழனி நல்ல டேக்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
வெற்றி என்ற முனைப்புடன்
நியூ பேட்ஸ்மேனாக இங்கே வெளில பந்து அடிக்கணும், வெளியில் அடிக்கிறாரான்னு பார்க்கலாம். டிஃபென்ஸ் மைண்ட் செட்டாக பாலை விட்டார், விக்கெட் கொடுத்துட்டாங்க அம்பேருங்க. வினோத் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஆல்மோஸ்ட் இந்த மேட்சை மறவமங்கலம் பக்கம் கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ரிமினி இருக்க 3 பாலுக்கு 21. Legal delivery enough for Maravamangalam. Next new பேட்ஸ்மேனா ஸ்ரீனி.
21 runs, 2 more runs to win to Usilankulam.
பால் வந்த பக்கமே ஆடினான்னு சொல்கிறதான்னு பார்த்தா பவுலர் கைக்கு தான் போஞ்சானா. விக்கெட்டை மாற்றிருக்காரு இங்கே அபி. கன்சியூட்டாக மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க உசிலங்குளம். இந்த மேட்சுக்கான last one more ball.
Last ball.
Support பண்ணி போய் அடித்தார். அங்கே கேப்பில் பவுண்ட்ரியா,
For this out of play.
Boundary போயிடுச்சு. பவுண்ட்ரியே போயிருந்தாலும் இங்கே மேட்சை வின் பண்ண முடியல. ஹாலில் ஃப்ரம் உசிலங்குளம் இந்த டோர்னமெண்ட்டில் முதல் அணியாக ஃபைனலுக்கு என்ட்ராகிறாங்க மறவமங்கலம் ஏசிசி.
வெற்றி பெற்ற.